adani விவகாரத்தில் ஹிந்தி கூட்டணி கட்சிகள் இரு நிலைப்பாடுகளை எடுத்து வருகின்றன. மத்தியில் ஆளும் பாஜக அரசு adani நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறது. மோடியும் அதானியும் நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்லிக்கொண்டு தங்கள் கட்சி ஆளும் மாநிலங்களில் adani நிறுவனத்திற்கு சிறப்பு சலுகைகளை வழங்கி வருகின்றனர். தமிழகத்திலோ இது குறித்து சர்ச்சை வெடித்த போது தொழிலதிபர் அதானியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கவும் இல்லை. அந்த தனியார் நிறுவனத்துடன் திமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடவும் இல்லை. அதிமுக ஆட்சி ஒப்பந்தத்தில் கூறிய யூனிட்டுக்கு சுமார் 7 ரூபாய் சூரிய ஒளி மின்சார கட்டணத்தை எதிர்த்து திமுக ஆட்சியில் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்பூர்வமாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று செந்தில் பாலாஜி தெரிவிக்க, உடனே பாஜக மாநில தலைவர் Annamalai திமுக அரசின் தவறுகளை கேள்வி கேட்பவர்களை வழக்கு தொடருவோம் என்ற பூச்சாண்டி காட்டி மிரட்டும் அதே காலாவதியான தொனியில் தமிழக மின்சார வாரியம் adani நிறுவனத்திற்கு செலுத்திய தொகை குறித்த கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. கடந்த 2016ஆம் ஆண்டில் இருந்து தமிழக மின்சார வாரியத்தின் உடனான வழக்கு காரணமாக adani நிறுவனத்திற்கு வழங்கப்படாமல் இருந்த கட்டணத்தை திமுக ஆட்சியில் வழங்கியுள்ளதை ஒப்புக்கொண்ட ஜாமீன் அமைச்சரை பாராட்டியே தீர வேண்டும். adani நிறுவனத்துடன் தமிழக மின்சார வாரியத்துடனான ஒப்பந்தங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதை மறைக்க முயல்கிறார். மேல்முறையீட்டு ஆணையத்தின் உத்தரவின்படியே 568 கோடி ரூபாய் கட்டணம் செலுத்தியதாக கூறும் ஜாமீன் அமைச்சர் கடந்த 2019ஆம் ஆண்டு மேல்முறையீட்டு ஆணையத்தின் இதே உத்தரவை தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் 2021ஆம் ஆண்டு நிராகரித்ததை மறந்துவிட்டார். adani நிறுவனத்தின் நிதிநிலை அறிக்கையில் இது தொடர்பான பிரச்சனையில் 544 கோடி ரூபாய் ஒருமுறை வருவாயும் 5205 கோடி ரூபாய் தாமத கட்டணமும் தமிழக மின்சார வாரியத்திடமிருந்து பெற்றதாக கூறப்பட்டிருப்பதை மறந்துவிட்டாரா அல்லது மறைக்க முயல்கிறாரா? உண்மையில் adani நிறுவனத்துக்கு செலுத்திய மொத்த கட்டணம் என்ன என்பதை ஜாமீன் அமைச்சர் வெளிப்படையாக தெரிவிப்பாரா? அமைச்சர் கூறும் 568 கோடி ரூபாய் என்பதன் கணக்கு விவரங்கள் என்ன என்பது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருந்தார். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் தைரியம் இருந்தால் ஜாமீன் அமைச்சர் என் மீது வழக்கு தொடரட்டும் என்றும் சவால் விட்டிருந்தார். இந்த விவகாரத்தில் Annamalai செந்தில் பாலாஜியையும் தமிழக அரசையும் கேள்விகளால் மாட்ட வைத்திருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் adani ஊழல் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த கோரி நாள்தோறும் நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தொடர் போராட்டம் நடத்துகின்றனர். சமீபத்திய போராட்டத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் adani முகமூடி அணிந்த காங்கிரஸ் எம்பிக்களிடம் ragulgandhi கிண்டல் அடிப்பது போன்ற கோமாளித்தனத்தை அரங்கேற்றினர். அது மட்டுமா, பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் adani பெயர்களை இணைத்து டி ஷர்ட்டுகள் அணிந்து வந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் மத்திய அரசு அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
அதேபோன்று காங்கிரஸ் ஆட்சி நடந்து வரும் தெலுங்கானா மாநிலத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு adani நிறுவனத்துடன் அந்த மாநில காங்கிரஸ் அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டது. அதனால் adani நிறுவனத்திற்கும் தெலுங்கானா முதல்வருக்கும் ரகசிய தொடர்பு இருப்பதாக BRS கட்சி குற்றம் சுமத்தி சட்டமன்ற வளாகத்திற்குள் போராட்டம் நடத்த முயன்றது. அதை அம்மாநில போலீசார் நடத்த விடாமல் தடுத்தனர். இந்த இருவேறு சம்பவங்களை மேற்கோள் காட்டி இந்தியாவில் எந்த கட்சி ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படுகிறது என்பது குறித்து விமர்சனங்களை எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.